ஆயிருவேன். ஆனால் நீங்க இன்னைக்கு தான் வாழ்க்கை ஆரம்பிக்க போறீங்க. இன்னும் 30-35 வருஷம் உங்களுடைய லைஃப் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷனை பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வளர்த்தெடுத்து பள்ளிக்கூடத்தில் அனுப்பி, பள்ளிக்கூடத்தில் இருந்து பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து, வீட்டில் இருந்து அவர்களுக்கு பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்து இந்த சமூகத்திற்குள்ள அப்படி நீந்த விடுறதுக்குள்ள இருக்க பாடு. நீங்க அதுல வைட்டல் ரோல், எல்லாவற்றையும் கடந்து ஒரு வைட்டல் ரோல் டீச்சர்ஸ்க்கு இருக்கு. அதுவும் முக்கியமா ஆரம்ப நிலை பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்பதற்காக நான் இந்த தகவலை சொல்கிறேன். சமீபத்துல நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். வீட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு ஒரு மிருகம் சொல்றாங்க. அது நுழைஞ்ச வீடு நாசமா போயிடும். என்னது அது? எப்போது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா? காலங்காலமா சொல்லிட்டு இருக்கோம், ஆமை பூந்த வீடு சரி வராது, ஆமை பூந்த. என்னடா இது? நான் எனக்கு பல விஷயம் புரியறதே இல்லைங்க. நான் மத நல்லிணக்கம் பேசுகிற ஆள். எனக்கு இன்டர்ஃபெய்த்ல வந்து ரொம்ப I am no more a religious person. I am a spiritual person. I believe in spirituality, not in religion. அந்த மனநிலையில நான் சொல்றேன். பாம்பு அவர் உட்கார்ந்துருக்காருல சாரு, அவரு சாத்தாம்பார். கிறிஸ்டியன் தானே சார் நீங்க? அனுராதா மேடம் கிட்ட சொன்னா சாமின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரெண்டு மேட்டரும் பாம்புக்கு தெரியாது. கான்செப்ட் தான் நாம. பாம்புக்கு ஒன்றும் தெரியாது. அது பாட்டுக்கு தான் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்க பாருங்க, ஆமையை திட்டிக்கிட்டே இருக்கோம்ல. நான் மக்காவுன்ற நாட்டுக்கு போயிருந்தேங்க, ஹாங்காங் பக்கத்துல இருக்கு. அங்க சும்மா விசிட்டிங்க்கு தான், சும்மா போய் அப்படியே விசா இருந்ததுன்றதுனால 2 நாள் லீவ் இருந்ததுன்றதுனால உள்ள போய் சுத்தி பார்த்தா அந்த வீடுகள்ல வந்து ஓரத்துல ஆமை வச்சிருக்காங்க. சைனீஸ் ஆமைய சேக்ரெட் சிம்பிளா நினைக்கிறாங்க. நாம ஏன் ஆமை பூந்த வீடு உருப்படாதுங்கிறோம், அவன் ஏன் சேக்ரெட் சிம்பிள்ங்கிறான்? What is the difference? நான் வந்து இந்த பாம்புகளை பற்றி நிறைய யோசிக்கிறேன். யோகிக் சயின்ஸ்ல பாம்புக்கு முக்கிய இடம் உண்டு. குண்டலினியை வந்து பாம்புங்கிறாங்க. ஸோ பல விஷயங்கள் இருக்கு. தேடி தேடி நான் ஒரு விஷயத்த சொல்றேன், டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், நீங்க மாண்டிசோரிஸ் டீச்சர்ஸ் தானே அப்படின்னு யாராவது சொன்னா பதிலே சொல்லாதீங்க. கலீல் கிப்ரான் சொல்கிறான், பெற்றோர்களே உங்கள் குழந்தைகளை படித்த ஆசிரியர்களிடம் ஒப்படைக்காதீர்கள், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் ஒப்படையுங்கள். Learn, learn, learn. Teach பண்ணணும்னா லேர்ன் பண்ணணும், டீச் பண்ணணும் லேர்ன் பண்ணணும். வேலை கிடைச்ச உடனே நிறுத்துறதே அதுதான். படிச்சுக்கிட்டே இருக்கணும் டீச்சர்ஸ். நான் போறேன், ஆமைய பாக்குறேன், என்ன அனிமல்ங்க அது, அது அது ஜீவராசிங்க அது. பா, நான் இப்ப 4 விஷயம் சொன்னேன்னா உங்க கால்ல இருந்து நிலம் நகர்ந்துரும். இருக்கிற ஜீவராசியிலேயே, உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசியிலேயே அதிக ஆண்டுகள் வாழற ஒரே ஜீவராசி ஆமை. மேக்சிமம் 800 இயர்ஸ்ங்க.
எப்பா எத்தனை தலைமுறை பார்க்கும்? 800 நாள் தாத்தா தாத்தாக்கு தாத்தா தாத்தாக்கு தாத்தா எல்லாம் பார்க்கும். அது 800ங்க, 600, 300. சரியா? இன்னொன்னு சொல்றேன், கடல் வாழ் உயிரினங்கள்லயே அதிக கிலோமீட்டர் பயணம் பண்றது ஆமை. Not for years. அந்த காலகட்டத்துல ஒரு பீரியட், ஒரு 5 வருஷம் எடுத்துக்கிட்டு திமிங்கலத்துக்கு ஒரு 5 வருஷம், இந்த ஆமைக்கு ஒரு 5 வருஷம் போட்டீங்கன்னா திமிங்கலத்தை காட்டிலும் அதிக டிராவல், கிலோமீட்டர் டிராவல் ஆமை பண்ணுது. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? ஆமை ஸ்லோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியா இருக்கும், மெதுவா போகும். ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது? அதுதான் தீவிரமா டிராவல் பண்ணுமா. என்ன ஐரானிக்கல் ஸ்டேட்மெண்ட் இது? உள்ள போய் பார்த்தா டீச்சர்ஸ்க்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றதுனால சொல்லிட்டு நான் கிளம்புறேன். அது என்ன பண்ணுமா? ஆமை திசை அறிவு அதிகமா அதுக்கு. இப்போ ஒரு ஆமை வந்து முட்டையிடணும்னா 45 நாள் இருக்கு அப்படின்னா, அது கன்னியாகுமரியில முட்டையிடுது அப்படின்னா லைஃப் முழுக்க கன்னியாகுமரியில தான் வந்து முட்டையிடுமா. உலகத்துல எங்க சுத்தினாலும் திசை அறிவு கொண்டு வந்துருமா, பிளான் பண்ணுமா. 45 டேஸ் சிட்னில இருந்தா கூட வந்துருமாங்க, நீந்தியே வருமா. எப்படி நீந்தோங்கிறது தான் மேட்டர். உள்ள ஸ்ட்ரீம் போகும்ல, நீங்க ஃபைண்டிங் நிமோ படம் பாத்தீங்கன்னா தெரியும். உள்ள வந்து ஆறுகள் ஓடும், வேகமா போகும் அந்த ஸ்ட்ரீம். அந்த ஸ்ட்ரீம்ல தன்னை தன்னை சேர்த்துக்குமா. அது நீந்தாது, கூட்டிட்டு போயிடும் அந்த ஸ்ட்ரீம். ஆனா அந்த ஸ்ட்ரீம் போகும்போது அதனுடைய திசை பார்த்து வெளியில வந்துருமா. அது வேற பக்கம் போச்சுன்னா இது வெளியில வந்து இன்னொரு ஸ்ட்ரீம்ல ஜாயின் பண்ணிக்குமா. குழந்தைகளுக்கு ஆமை போல் இருக்க கற்றுக் கொடுங்க. டெஸ்டினேஷன் போய் சேரணும்னா ஸ்கூல், டீச்சர்ஸ், நீதி நூல்கள், மதம், அரசியல், பொருளாதார நிலைப்பாடு எல்லாவற்றிலும் சேர்ந்து நீந்தித்தான் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த உள்நீரோட்டத்தை நீங்கள் 5 வயதில் இருந்து 10 வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டால், ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க. நான் சொன்னா இந்த பாப்பாவுக்கு புரியாது, நோ, விதை உடனே முளைக்காது, நேரம் ஆகும். ஆனா உள்ள போய் அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். விதைத்தவர்கள் தான் தூங்குகிறோம், விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் முளைக்கும். நான் கிளாஸ்ல 5th ஸ்டாண்டர்ட்ல உட்காந்துட்டு இருக்கும்போது எக்ஸாமினேஷனுக்கு படிக்க சொன்னாங்க, படிச்சுட்டு இருந்தேன். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் டம் ஸ்டூடெண்ட். இந்த ஒரு சொல் என்னுடைய மனசுல இருந்து காட்டுப்பூ மாதிரி இப்படி கிளம்புச்சுங்க மனசுல. தெரியலைங்க எனக்கு. குழந்தைக்கு எந்த நேரத்துல உள்ள ஞானம் வெடிக்கும்னு தெரியாதுங்க. சிலதுக்கு 15 வயசுல வெடிக்கும், சிலதுக்கு 20 வெடிக்கும், சிலது சாவர வரைக்கும் வெடிக்காது.
வெடிக்கிறதுக்கு நீங்க காரணம் ஆயிடுங்க. என் கல்யாணி டீச்சர் என்ன உள்ள இருக்கிற ஒரு ஏதோ ஒரு விதையை வெடிக்க வச்சா, ஒரு ஓட்டை வெடிக்க வச்சா. முட்டை இருக்குல்ல, இப்ப நிறைய வெஜிடேரியன்ஸ் இருக்கிறீங்க, சாரி. முட்டை இருக்குல்ல, வெளியில இருந்து தட்டுனீங்கன்னா ஆம்லெட், உள்ள இருந்து தட்டுட்டீங்கன்னா ஜனனம், வெளியில தட்டுனீங்கன்னா மரணம். உள்ள இருந்து வர சொல்லுங்க பிள்ளைங்களை, வெளியில நிறைய கொடுக்காதீங்க. இன்னர் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, அது குழந்தைகள் கிட்ட ரொம்ப கவனமா செலுத்துங்க. என்னுடைய இன்னர் விஷயத்தை எப்படி வெடிக்க வச்சது பாருங்க எங்க கல்யாணி மிஸ். எங்க கல்யாணி மிஸ் கனகாம்பரம் வச்சாலும் வணக்கம். I love her. குள்ளமா இருப்பாங்க. அவங்க சேர்ல உட்காந்தாங்கன்னா அவங்க கால் தரையில படாது. நாங்களாம் கீழே தான் உட்காந்துருப்போம். தேவதைகளுக்கு கால்கள் படாது தானே, எனக்கு அப்படிதான் தெரிவாங்க அவங்க. ஒரு வாட்டி சயின்ஸ் எக்ஸாம் அடுத்த டெஸ்ட் படிச்சுட்டே இருக்கிற அவங்களுக்கு மட்டும் தெரியும் சயின்ஸ் டீச்சர் வரலன்னு. ஆனா நாங்க எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம். Test, class test, monthly test. Time முடிஞ்சது, மணி அடிச்சது, எல்லாரும் டெஸ்ட் பேப்பருக்கு டெஸ்ட் புக்கை எடுத்து வைக்கிறோம், டெஸ்ட் நோட்டை எடுத்து வைக்கிறோம். 5th ஸ்டாண்டர்ட்ல கல்யாணி மிஸ் சொல்றாங்க, டெஸ்ட் இல்லை, எல்லாரும் பிடிக்கு போங்க. என்ன சூப்பர் டைம். உங்களுக்கு தெரியுமா, பிடிக்கு போறது கூட முக்கியம் இல்லை, அந்த டைமுக்கு கிளாஸ்க்கு டீச்சர் வரல, அது போதும். கிளாஸ்க்கு டீச்சர் வராத டைம் மாதிரி ஒரு சந்தோஷமான டைம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேற கிடையவே கிடையாது. அதுல ஒரு துரோகி இருப்பா, போய் வேற டீச்சரை கூப்பிட்டு வருவா. என் கிளாஸ்ல அதெல்லாம் நடக்கும். அப்சர்வேஷன் தான். உட்காந்துக்கிட்டே இருந்தேன், நான் பேசிக்கிட்டே கல்யாணி மிஸ் காதுல விழற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், தப்பு சொல்லியிருக்க கூடாது சொல்லிட்டேன். சே, படிச்சதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த அம்மா எல்லாரையும் விளையாட விட்டு என்னுடைய ரெட்டை பின்னல்ல ஒரு பின்னலை பிடிச்சி உட்கார வச்சிருச்சு. நீ டெஸ்ட் எழுது, என்ன உட்கார வச்சு டெஸ்ட் எழுத வச்சாங்க. அம்மா ப்ராமிஸ். உட்காந்து எழுதுறேன் நான். எவ்வளவு எழுதிருப்பேன் தெரியுமா? ச்சே, எவ்வளோ அழுது எக்ஸாம் எழுதுனேன். எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டு பேப்பர் தரேன். பேப்பர் வாங்கிட்டு அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்குள்ள மொட்டு விரிஞ்சுது. படிச்சது என்னைக்கும் வேஸ்டா போகாதுன்னு தெரிய வைக்கிறதுக்காக தான் உங்களை எழுத வச்சேன். வறுமையான சூழல் தான், தாழ்த்தப்பட்ட குடும்பம் தான். இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் PhD முடிச்சிட்டு இணை பேராசிரியராக இருக்கிறேன் என்றால் எல்லா credits goes to 5th standard Kalyani miss. படிச்சது ஒரு நாளும் வீணா போவாது, படிச்சது வீணா போவாது. 31 நாடுகளுக்கு மேல பயணம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை.
இப்ப வந்துட்டு போற செலவு கூட விஜயா மேடம் தான் கொடுக்குறாங்க. கல்வி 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 கற்றவருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்றால் அந்த சிறப்பை சேர்க்கக்கூடிய ஏணியாகவும் தோணியாகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய அத்தனை பேருடைய பாதங்களையும் நான் தொட்டு வணங்குகிறேன். மிகச்சிறந்த ஆசிரியர்களாக வாருங்கள், மிகச்சிறந்த குழந்தைகளை உருவாக்குங்கள். உங்களால் இந்த உலகத்தை மாற்ற முடியுமோ என்ன என்று தெரியாது, ஆனால் குழந்தை ஒரு உயிரினுடைய உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியும். அந்த தேவதையாகத்தான் இறைவன் உங்களை படைத்திருக்கிறான் என்று சொல்லி அத்தனை தேவதைகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching.